ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஒரு விஷயம் உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேங்க. இது பிரீத்தி ஜியானில் உள்ள ஒரு மிக்சர் ஜார் தாங்க. குட்டியோண்டாக இருக்கும், ரொம்ப குட்டியோண்டுங்க. இந்த தொகையில் அரைக்கிறது இதில் மேட்ரு கிடையாது. பிகினர்ஸ் தெரிஞ்சுக்குங்க. இது இந்த விதத்தில் அரைச்சோம்னா சூப்பராக இருக்கும். இந்த மிக்சர் ஜாரில் நம்ம தண்ணியே ஊற்றாமல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சூப்பராக அரைச்சிடலாம். அதே மாதிரி தொகையல் ஐட்டம் எல்லாமே சூப்பராக அரைச்சிட முடியுங்க. ரெண்டு மிளகுனாலும் போட்டு நம்ம நல்லா ஃபைனாக அரைச்சிடலாம். இந்த கப்பு எதுக்கு கொடுத்துருக்காங்க மூடியில் அப்படிங்கிறது எனக்கு தெரியலங்க. என் கூட வேலை பண் பார்த்தவங்க என் ஃப்ரெண்டு, அவங்க இதை மாதிரி தொகையல் பொடி எல்லாமே ஃபைனாக நல்லா அம்மியில் அரைச்சா எப்படி இருக்கும் அதை மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வருவாங்க. அவங்கக்கிட்ட பிரீத்தி சோடியா இருந்துச்சு. அப்போ நான் அவங்கக்கிட்ட கேட்குறேன், இதை மாதிரி எப்படி உங்களால் மட்டும் ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வர முடியுது, இது வந்து அம்மியில் அரைக்கிற மாதிரியே இருக்கே அப்படின்னு. அப்போ அவங்க சொல்லவே இல்லை என்கிட்ட. நான் அவங்கக்கிட்ட ஃப்ரெண்டாக தான் பழகினேன், ஃப்ரெண்டாக தான் இது வரைக்குமே இருக்கேன். ஆனால் அவங்க இதுதான் ரீசன் அப்படின்னு எனக்கு சொல்லலை. நம்ம ஒரு விஷயம் இப்படி செய்கிறோங்கிறத மற்றவங்களுக்கு சொன்னால் என்ன நம்ம குறைஞ்சிட போகிறோம்? இதை நான் இப்போ இப்போ தான் என்னால் வாங்க முடிஞ்சுது. நான் இது சொல்கிறது ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடியே. இப்போ நான் பிரீத்தி சோடியாக்கு என்னால் வாங்க முடியலனாலும் பிரீத்தி ஜியான் வாங்கியிருக்கேன். அப்போ அதில் தான் இதை நான் அரைச்சி, அப்போ இவங்க அந்த பிரீத்தி சோடியாக்கு அந்த கப்பில் தான் அரைச்சிருப்பாங்க, அதனால தான் அவங்களோட சட்னி அந்த மாதிரி இருந்ததுங்கிறத இப்போ தான் நான் கண்டுபிடிச்சேன். இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, நம்ம செய்கிறது இதுதான் அப்படிங்கிற விஷயத்த மற்றவங்களுக்கு சொன்னான்னா, நமக்கு தெரிஞ்ச விஷயத்த மற்றவங்களுக்கு சொல்கிறதால நம்ம ஒன்றும் குறைஞ்சிட மாட்டோமே. ஏன் அடுத்தவங்க தெரிஞ்சுக்கிட்டா அதனால் நம்ம வீணாக போயிடுவோமா? எனக்கு என்னன்னே புரியலைங்க. இதில் உள்ள கான்செப்ட் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் எனக்கு சொல்லுங்களேன். இல்லை இதை மாதிரி எத்தனை பேர்கிட்ட நீங்கள் அனுபவப்பட்டிருக்கீங்கிறது எனக்கு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.